மேலறை தியானம் அக்டோபர் மாதம் முப்பதாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் Jean Warner, New South Wales, Australia. தலைப்பு பிடித்து கொண்டு நடக்கவும். வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம் தொடங்கி முப்பத்தி ஓராம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் அறுபத்து மூன்றாம் சங்கீதம் எட்டாம் வசனம். என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது. எனது குடும்பத்தில் உள்ள வயது குறைந்த அங்கத்தவரான எனது பேத்தி வீட்டுப்படிகளில் ஏறி இறங்க பழகுகிறாள். அந்த நேரங்களில் அவளருகே நிற்பவர் கைப்பிடியை பிடித்துக்கொண்டு அடியெடுத்து வையுங்கள் என்று சொல்வார். சில நாட்களின் பின் எனக்கு ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்றேன். ஒரு மாதத்தின் பின் வீடு திரும்பினேன். படியேறுவதில் சிறிது தயக்கம் ஏற்பட்டது. படியருகில் நான் தயங்கி நிற்பதை பார்த்த எனது சிறிய பேத்தி, பயப்பட வேண்டாம் பாட்டி, கையை பிடித்து கொண்டு அடியெடுத்து வையுங்கள் என்றாள். ஒவ்வொரு படியிலும் நான் காலை வைக்கும் நேரத்தில் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி தைரியப்படுத்தினாள். எவ்வளவு அற்புதமான ஒரு பாடம்! பேதுருவைப் போல நாம் தண்ணீரில் தத்தளிக்கும் நிலையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எமக்கு பயம் அல்லது பலவீனம் ஏற்படும் நேரங்களில் கடவுளின் கையை பிடித்து கொண்டு விசுவாசத்துடன் முன் செல்வோம். அவர் எம்மை அதிகமாக நேசிப்பதால் எமக்கு குறைந்து போயிருக்கும் பலனை அதிகரிப்பார். ஜெபம். அன்பான ஆண்டவரே, உங்கள் அன்புக்கும் கிருபைக்கும் நன்றி. விசுவாசத்துடன் நாம் கையை நீட்டும் நேரங்களில் எம்மை தாங்கி உதவுவதற்காக நீங்கள் அங்கே நிற்பதை மறவாதிருக்க கிருபை தாருங்கள். ஆமீன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை. இந்த நாளை கர்த்தர் தந்தார். இந்த கொடையை எப்படி நல்ல விதமாக உபயோகிப்பேன்? கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.